வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் ஸ்ரீ அன்னையின் பொன்மொழிகளை சிலவற்றை நாம் பார்க்க போகின்றோம். நாம் இடையறாத பிரார்த்தனை இறைவனுடைய விருப்பத்தை அறிந்து கொண்டு அதன்படி வாழ்வதற்காகவே. நாம் இறைவனின் அருள் மேல் எப்பொழுதும் நம்பிக்கை வைக்க வேண்டும். இரவில் நாம் உறங்கும் போது நாம் அன்றைய தினம் செய்த தவறுகளை மீண்டும் செய்யாமல் இருக்க இறைவனிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். பக்தி தனதாக்கிக் கொள்வதல்ல, தன்னை அர்ப்பணித்துக் கொள்வதே பக்தி. உண்மையான பக்தியின் தீவிரம் மிக ஆழ்ந்தது, மிக அமைதியானது. வீண் பகட்டான ஆவேசங்கள் அதற்கு தேவையில்லை. பற்றற்ற தூய பக்தியைப் போல வேறெதுவுமே மகிழ்ச்சி அளிக்காது. நாம் என்ன செய்கின்றோம் என்பதை பொறுத்ததில்லை யோகம் பயிலும் சாதகனின் வாழ்க்கை ஒரு காரியத்தை எவ்வாறு செய்கிறோம் என்பதையே பொறுத்தது. உனது ஆவல்களை உன்னால் விட்டொழிக்க முடியாவிட்டால் யோகத்தை அணுகாதே. யோகம் மிகவும் கடுமையாக இருக்கும். ஒருபோதும் தற்புகழ்ச்சி அடித்து கொள்ளாதே. தற்புகழ்ச்சி பேசிக்கொள்வதன் மூலம் உன்னுடைய அனுபூதி பெறும் திறனை வீண் செலவு செய்து விடுகின்றாய். கோபம் எப்பொழுதும் எதற்கும் உதவாது. அவசரம் எப்பொழுதும் நாம் செய்யும் காரியத்தை கெடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.